ipl பதினேழாவது சீசனுக்கு முன்பாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி ரோஹித் சர்மாவை வாங்கும் என அந்த அணியின் பயிற்சியாளர் கூறியிருக்கிறார். ipl பதினேழாவது சீசனுக்கு முன் ட்ரேடிங் மூலம் ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் அணி வாங்கியதை தொடர்ந்து அந்த அணியில் ஏற்பட்ட சர்ச்சைகள் இன்னும் நிறைவுக்கு வரவில்லை. ஹர்திக் பாண்டியா கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு RohitSharma, சூரியகுமார் யாதவ், பும்ரா போன்றவர்கள் அவருக்கு வார்த்தைகளை கூட சொல்லவில்லை. அத்துடன் போட்டி நடைபெறும் போது RohitSharma ஆலோசனை கூற வரும்போது ஹர்திக் கண்டுகொள்ளாமல் செல்வது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. ரோஹித்தை இப்படி அவமதிப்பதால் ஹர்திக் ஃபீல்டிங் செய்யும் போது RohitSharma ரசிகர்கள் ஹர்திக்கை தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள். இந்த நிலையில் மும்பை அணி நிர்வாகம் சமரசம் செய்தும் ரோஹித் அதனை ஏற்க மறுத்ததாகவும் ipl பதினேழாவது சீசன் முடிந்த பிறகு RohitSharma வேறு அணிக்கு செல்வார் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் சில அணிகள் ரோஹித் சர்மாவை தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கும் என கருதப்படுவதுடன் முதல் அணியாக லக்னோ அணி ரோஹித்தை கேட்டிருக்கிறது. இந்த நிலையில் பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ள லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியின் பயிற்சியாளர் ஜஸ்டின் லெங்கர் RohitSharma தமது அணிக்கு வர வேண்டும் என விரும்புவதாகவும் இது குறித்து மும்பை அணியுடன் விரைவில் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளதாகவும் கூறியிருக்கிறார். அத்துடன் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் ரோஹித் சர்மாவை வாங்கி பதினெட்டாவது சீசனில் அவரை அணியின் கேப்டனாக நியமிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில் சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிகளும் ரோஹித் சர்மாவுக்காக பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.